பார்ட்டி இருக்கு புஷ்பா, பார்ட்டி இருக்கு.
ரஞ்சிதமே செட்ல ஃபைவ் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி இருக்கும். ஒரு மாதிரி நெஞ்சு பிடிக்குதுமா ஒரு மாதிரி அப்படின்னு ஒரு பீரியட்ல ரொம்ப தலைம்போது இல்ல சார் கட்டாயன்ற பேர்ல நான் ராம் சார்லாம் வந்து ஒரு ஸ்கேன் பண்ணிடுங்க, ஒரு டெஸ்ட் எடுத்துருங்க, ஃபோர்ஸ் பண்ணி ஒரு நாள் வந்து அவர் எண்டோஸ்கோபி எடுக்க வச்சோம். இறக்குறதுக்கு ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி கூட வீடியோ கால்ல என்கிட்ட பேசினார். எனக்கு அ- அடையாளமே தெரியல அவரை. ஒரு அமேசிங்கான ஒரு பர்சன். நான்லாம் வம்புக்குன்னு உட்கார வச்சு nethran சாரை வந்து பழைய பாட்டு எயிட்டிஸ் விஜயகாந்த் சார் பாட்டெல்லாம் அவர் பாட வைப்பார். நல்லா பாடுவாரு, நல்லா டான்ஸ் ஆடுவாரு. அப்பப்ப சொல்லும் போது எப்பயாவது வாய்ஸ் நோட் போடுவாரு. எப்பயாவது போது எனக்கு வலிக்குது வலிக்குதுன்னே சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ரொம்ப அந்த வலியில அவர் சஃபர் பண்ணியிருக்காருமா.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் சின்னத்தில் ஒரு துயரமான வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஆஹ் nethran அவர்களோட இழப்பு. ஆஹ் அதுக்காக வந்து நம்ம roopa sri அவங்களோட வந்து பேச வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
nethran அவர்களோட இழப்பு வந்து சின்னத்திரைக்கு மிகப்பெரிய இழப்பு தான். ஆஹ் உங்களுக்கு அவர் எவ்வளோ தெரியும் பர்சனலாக?
அவரோட லாஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து ரஞ்சிதமே, விகடன், ஆனந்த விகடனோட ப்ரொடக்ஷன்ல கலைஞர் டிவியோட ரஞ்சிதமே சீரியல் பண்ணிட்டு இருந்தாரு. அதுதான் அவரோட லாஸ்ட் அவர் ஒர்க் பண்ணது. அஹ் முன்னாடி தெரியும் நிறையா, பட் ஒன்னா நடிச்சது கிடையாது. ஆஹ் nethran தெரியும், அவங்க வைஃப் தீபாவும் தெரியும். நல்ல மனிதர். யாருமே எல்லாருமே எந்த அவரோட டைம்ல வந்த ஆர்டிஸ்ட் எல்லார்ட்டுமே கேட்டாலே சொல்லுவாங்க, ரொம்ப அமைதியான ஒரு மனிதர், நல்ல மனுஷன். அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பாரு. Very soft person.
உங்களுக்கு நீங்கள் ஏதாவது கேள்விப்பட்டீங்களா அவருக்கு இந்த மாதிரி அஹ், பிரச்சனை இருக்கு அப்படின்னு? அவர் யார்ட்டுமே பெருசாக ஷேர் பண்ணிக்க மாட்டாரு இந்த மாதிரி கேள்விப்பட்டோம்.
ஆமா, பட் ரஞ்சிதமே செட்ல வந்து லாஸ்ட்ல, அதாவது ஒரு ஃபைவ் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி இருக்கும். ஒரு ஒரு மாதிரி நடுவுல ரெண்டு நடுவுல கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள்ல திடீர் திடீர்னு ஒரு மாதிரி பெயினா இருக்கு பெயினா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஷார்ட்டுக்கு நடுவுலயே ஒரு மாதிரி இப்படின்னு இருக்கும் போது எப்பயும் நான் சொன்னேன், சார் சார் ஒரு நிமிஷம் அப்படின்னா டைரக்டர் சொல்லி கட் பண்ணிப்போம். ஆஹ் என்ன சொன்னேன், இல்ல இல்ல ஒரு மாதிரி நெஞ்சு பிடிக்குதுமா ஒரு மாதிரி அப்படின்னு. அப்போ ஜீரகம் வச்சு கூட சப்போஸ் கேஸ்ட்ரிக்கா இருக்கலாம் அப்படின்றது தான் அவரும் என்கிட்ட சொன்னது. அப்படிதான் நாங்க நினைச்சோம். அங்க செட்ல எல்லாருமே ப்ரொடக்ஷனா சொல்லி சுடுதண்ணில போட்டு ஜீரகம் வாட்டர் பண்ணி அப்படிதான் கொடுத்துட்டு இருந்தோம். ஆஹ் கொஞ்சம் பெட்டரா இருக்கு, டைம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறதுக்கு ஒரு ஒரு வாட்டி டைம் எடுத்துச்சு. ஒரு half an hour forty five minutes மேல ஆச்சு. அதுக்கப்புறமா தான் ரிலாக்ஸ் ஆனாரு. ஒரு மாதிரி அப்படியே பிரேக் பண்ணிட்டோம், ஷூட்டிங்கை பிரேக் பண்ணி உட்காந்து அவர் ரிலாக்ஸ் பண்ணி ஆஹ் அதெல்லாம் குடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆனதுக்கு அப்புறமா திருப்பியும் ஷார்ட். இது நடுவுல நடுவுல இதே மாதிரி ஒரு சிம்டம் இருந்துகிட்டே இருந்தது. அப்போ இப்ப நானும் எனக்கு ஹஸ்பண்டா ஒர்க் பண்ண ராம் சார் is அவரும் கேமராமேன் தான் அவரு. அப்போ நாங்கெல்லாம் பார்த்துட்டு அகிலா அவங்களும் இருந்தாங்க, நிறைய பேர் பார்த்துட்டு தான் சொன்னோம், இல்ல ஷார்ட் டைம்லயே ஒரு மாதிரி அவர் பெயின் பேர் பண்ணிட்டு நிற்பார். அப்ப சொன்னேன், இது கண்டினியூஸா இருக்குதே nethran சார், ஒரு செக்கப் ஏதாவது பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு. ஏன்னா சில பேர் கேஸ் தான், சில டைம்ல நிறைய பேருக்கு அந்த கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் இருக்குன்றதுனால அப்படின்றதுனால நான் கேட்டேன், சார் கிட்டே கேட்டேன், nethran சாரோட பாத்துடலாமே. அவருக்கு நார்மல் ஹாஸ்பிட்டல்லாம் போறதுல பெருசா விருப்பமும் இல்லை.
விருப்பம்னா ஒரு பயம் கலந்து இருந்துச்சா இல்லை விருப்பமே இல்லையா நீங்க பார்க்கும்போது?
இல்ல அவருக்கு பெருசா அதுல விருப்பம் இல்லை.
ஆ ஆ
ஹோமியோபதி தான் அவரு பாக்குற மேடம் அப்படின்னாரு. ஓகே அப்படியா, அப்போ கொஞ்சம் கேஸ்ட்ரிக் டேப்லெட்ஸ்க்கு வரும்போது நான் இந்த ஹோமியோபதி மெடிசன்ஸ் நான் போட்டுப்பேன் அப்படின்னாரு. சரி okay, but homeopathy it take time இல்லை சார் அப்படின்னா. நார்மலாக ஹாஸ்பிட்டல் போனால் அதுக்கான என்னன்னு ஈஸியா கெஸ் பண்ணிடுவாங்க, ஈஸியா அதுக்கான மெடிசன்ஸ் நம்ம எடுத்துக்கலாம்ல, என்ன வேணும்ன்ட்டு. இவ்வளோ கஷ்டப்படணுமா, வேண்டாம்ல அப்படின்றதுக்காக தான் சொன்னேன். இல்லம்மா எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ் இப்ப நம்பவும் முடிய மாட்டுது, அதனால எனக்கு இது கொஞ்சம் லேட் ஆனாலும் அது ப்ராப்பரா கியூர் ஆயிடுமே, சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது அப்படின்றதுனால அவர் ஹோமியோபதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி ஓகே, கேஸுக்கோ சரி நம்ம கோல்டு அலர்ஜிக்கு சைனஸ்க்கு எல்லாருமே ஹோமியோபதி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. பட் இந்த பெயின் வந்து பார்க்கும்போது சில டைம்ல ரொம்ப டல்லா வருவார் காலையில. என்ன டல்லா இருக்கீங்கன்னு கூட கேட்பேன், சாப்பிட்டீங்களான்னு கேட்பேன். இல்லம்மா வீட்லயே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன், கொஞ்சம் பெட்டரா இருக்கு, பட் நேத்தமோ சரியா தூங்கல, இப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஏதாவது சொல்லுவாரு. அப்ப சொன்னேன், ஏன் இல்ல நான் ஹோமியோபதி சொன்னேன், இது கொஞ்சம் டைம் எடுக்கும் சார் ஹோமியோபதி, பெட்டர் இது வந்து சீக்கிரம் நீங்க இதை பார்க்கலாம், அட்லீஸ்ட் எங்களுக்காவது வீட்டுல தீபா குழந்தைங்களுக்கு அதுக்காவது நீங்க ட்ரை பண்ணலாமே அப்படின்னு. ஏன்னா இது வந்து நார்மலா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, கேஸ்ட்ரிக் மட்டும் இருக்காது, இதுக்கு நீ ஹோமியோபதி மெடிசன்ஸ் டைம் எடுக்கும், அது சொல்ல கொஞ்சம் பெட்டரானா அந்த பெயின்ல இருந்து நீங்க கொஞ்சம் வெளியில வரலாமே அப்படின்னு. ஏன்னா பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆஸ் ஆர்டிஸ்ட். அதை தாண்டி நம்ம சாதாரண ஒரு மனுஷால் தானம்மா, நம்ம நம்பி ஃபேமிலி இருக்காங்க, வீட்டுல எவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்ற போது இந்த வலின்றது எவ்வளோ நீங்க பேர் பண்ண முடியும். அந்த வலி நாங்க ஷார்ட்ல இருக்கும் போதுலாம் நாங்க அதை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனாலதான் சொன்னேன் சார் ப்ளீஸ் அப்படின்ட்டு. அப்ப நாங்களோட ஒரு பீரியட்ல ரொம்ப தலைம்போது இல்ல சார் கட்டாயன்ற பேர்ல நான் ராம் சார்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்கேன் பண்ணிடுங்க, ஒரு டெஸ்ட் எடுத்துருங்க, இது என்ன இது தள்ளி போடக்கூடாது அப்படின்றதுனால ஃபோர்ஸ் பண்ணி ஒரு நாள் வந்து அவர் எண்டோஸ்கோபி எடுக்க வச்சோம். அது ரஞ்சிதமே செட்ல தான்.
அது போயிட்டு வந்து இப்போ அல்சருங்கிறப்போ திடீர்னு கேன்சர் அப்படிங்கிறப்போ எல்லாத்துக்கும் எப்படி ஷாக்காக இருந்துச்சு?
ரொம்ப ஷாக் ஆக்சுவலி. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் நினைச்சேன் கேஸ்ட்ரிக்ல இருக்கிறோம், மேபி இந்த அல்சர் ஸ்டார்டிங் ஸ்டேஜா இருக்கலாம், அதனால இருக்கலாம் அப்படின்னு தான். பட் அது அவர் சொன்ன உடனே எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கா இருந்துச்சு.
அது டக்குன்னு ஷூட்டிங்க்கு வர முடியாத சுச்சுவேஷன். உடனே டாக்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்க, சர்ஜரிக்கு பண்ணணுன்ற ஒரு சுச்சுவேஷன்ல சொல்லியிருந்தாங்க. அதனால ரஜதமேலேருந்து குவிட் பண்ணாரு, பொன்னிலேருந்து அவர் குவிட் பண்ணாரு. ரெண்டு மூணு சீரியல்ஸ் போயிட்டு இருந்தது. அதனால எல்லாமே குவிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஏன்னா டாக்டர்ஸ் போது அது அவ்வளோ சீரியஸ் ஆகும்ட்டு நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பட் அவ்வளோ பெயின் அவர், ஆனா வலின்றது எங்களுக்கு தெரியும், கஷ்டப்படுறான்னு தெரியும். பட் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம்ன்றது அவருக்கு மட்டும் தான் தெரியும். பட் இதெல்லாமே நாங்க ஃபோர்ஸ் பண்ண, மேபி இதை நாங்க முன்னாடி பண்ணியிருந்துக்கலாமோன்ட்டு பல நேரங்கள் நாங்க நினைச்சிருக்கோம். அது முன்னாடி ஒரு ரெண்டு மூணு மாசம் முன்னாடி ஒரு பண்ணியிருந்தா, ஃபோர்ஸ் பண்ணியிருந்தா மேபி ஐடென்டி பண்ணியிருந்துக்கலாம். இதோட விஷயத்த டைம் எடுத்து லேட் ஆயிடுச்சேன்ற ஒரு ஃபீல் இருந்தது. இந்த சர்ஜரி சரி, அப்போ கூட சர்ஜரி முடிஞ்ச உடனே இப்போ ஈஸியா சீக்கிரம் ரெக்கவர் ஆயிடுவாரு அப்படின்றது தான். இறக்குறதுக்கு ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி கூட வீடியோ கால்ல என்கிட்ட பேசினார். ரொம்ப எனக்கு அந்த வீடியோ கால்ல அவரோட நம்பர்ல இருந்து வரும்போது வீடியோ கால் வரும்போது எனக்கு அடையாளமே தெரியல. அவரை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமா, ஏன்னா nethran சார் எப்படி பண்றது எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப எல்லாருக்குமே அனாவசியம் பேச மாட்டார். பட் அவரோட நாங்க கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் டிராவல் பண்ணது ரெகுலரா ஆல்மோஸ்ட் பதினஞ்சு நாள் பதினாலு நாள் ஒர்க் பண்ணும்போது ஒரு அமேசிங்கான ஒரு பர்சன். நான்லாம் வம்புக்குன்னு உட்கார வச்சு nethran சாரை வந்து பழைய பாட்டு எயிட்டிஸ் விஜயகாந்த் சார் பாட்டெல்லாம் அவர் பாட வைப்பார். நல்லா பாடுவாரு, நல்லா டான்ஸ் ஆடுவாரு. அப்படிலாம் எனக்கு அந்த நைட் அன்னைக்கு எட்டரை மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு இந்த மாதிரி ஆகும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு மூணு நாலு நாள் முன்னாடி தான் வீட்டுல இருந்து எனக்கு வீடியோ கால் வந்தார். நாங்களாம் செட்ல இருக்கிறோம், வந்தாரு. அப்போ நம்மளுக்கே ஒரு ஒர்க் பண்ணவங்களுக்கே இப்படி இருக்கும் போது அந்த ஃபேமிலி நினைக்கும் போது
வீடியோ கால் என்ன பேசினார்?
சும்மா சாதாரணமா இப்படி இருக்கிற பாருங்க நான் இப்படி இருக்கேன், எப்படி ஆயிட்டேன், நான் வெயிட் எவ்வளோ ரெடியூஸ் ஆயிட்டேன் பாருங்க மேடம் அப்படின்னாரு. அப்ப நான் ஒன்றும் இல்லை, கீமோ முடிஞ்சோடனே நீங்க ரெக்வயர் ஆயிடுவீங்க nethran சார். என்ன வலி வலிக்குது எனக்கு. அப்போ கூட அந்த வலி வந்து அவர் சொல்லிக்கிட்டு எப்ப அப்பப்ப சொல்லும் போது எப்பயாவது வாய்ஸ் நோட் போடுவாரு, எப்பயாவது போது எனக்கு வலிக்குது வலிக்குதுன்னே சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ரொம்ப அந்த வலியில அவர் சஃபர் பண்ணியிருக்காருமா ரொம்ப. அது அப்புறமா அந்த டெத்தை நே பார்க்கும் போது நேர்ல ரொம்ப கஷ்டமா இருந்தது. எப்படி இந்த ஒரு அவரோட ஏஜுக்கு அப்படி இல்லை, வெறும் ஒரு ரொம்ப வயசான மாதிரி இருந்திருந்தது பாக்குறதுக்கு. அதனாலப்பா யாருக்கும் இந்த மாதிரி ஒரு கொடுமையான ஒரு வியாதியும் வரக்கூடாது. அதே சொன்னா எது யாரா இருந்தாலும் ஏதோ ஒரு சின்னதா இருந்தா தயவுசெய்து முன்னாடி போய் பாத்துருங்க. What ever இருக்கலாம், சாதாரண சின்ன விஷயமா இருக்கு, அதை முன்னாடின்னு பாத்துக்கிறது பெட்டர்னு தான் நான் சொல்லுவேன். லேட் ஆயிடுச்சோ nethran சார் விஷயத்துல அப்படின்னு தான் எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்குமா.
டெத்து வந்து எல்லாருமே மேக்ஸிமம் சொன்னது என்னன்னா, அவங்க வந்து பொண்ணு வந்து கல்யாணத்தை பார்க்காம, ரெண்டு பொண்ணுன்னு கல்யாணத்தை பார்க்காம இறந்துட்டாரு, தவறிட்டாரு. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு?
ரெண்டுமே சின்ன பசங்கள்ல, ரெண்டுமே சின்ன குழந்தைங்க, அது இப்பதான் பெருசா ஆயிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு லைஃப்ல நிறைய விஷயங்கள் சாதிக்கணும், ஒர்க் பண்ணணும், அதுக்கப்புறம் தானே கல்யாணம். நேத்ரன் சாகிற வயசும் கிடையாது. அதை விட கொடுமை தீபாவும் பார்க்கும்போது எனக்கு அவளும் சின்ன பொண்ணு, அந்த ஏஜ் இன்னைக்கு அந்த ஃபேமிலி அவ மெயின்டைன் பண்ணணும், ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் வந்து ஆக்சுவலி ரொம்ப கொடுமையான சாவுமா, அதெல்லாமே யாருக்கும் வரக்கூடாது. அதான் சொன்னேன், யாரா இருந்தாலும் ஹெல்த்தை கொஞ்சம் கேர் பண்ணுங்க, வீட்டு சாப்பாடு மேக்ஸிமம் சாப்பிடுங்க, லேட் நைட் சாப்பிடாதீங்க. பட் அந்த மாதிரி ஒரு பர்சனும் கிடையாது nethran சார். வீட்டு சாப்பாடு சாப்பிட அவரே நிறைய பேர் குக் பண்ணுவாரு. அப்படிப்பட்ட பர்சன் யாருக்கு இன்னைக்கு எது வருதுன்னு யாருமே கெஸ் பண்ண முடியாதுமா. அந்த மாதிரி சின்ன சிம்டம் ஏதோ ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட ஆரம்பத்துல பாக்குறது நல்லது, லேட் பண்ண வேண்டாம். அதுதான் யாரா இருந்தாலும் இப்ப சொல்ல தோணுது. அதை நம்ம நேரடியா ஒரு விஷயத்த பார்த்துட்டு, ஏன்னா அவரை இழக்கக்கூடிய மனுஷன் கிடையாது. இன்னும் ஃபேமிலிக்கு அவர் செய்ய வேண்டிய விஷயம் எவ்வளோ இருக்கு, ரெண்டு குழந்தைங்க. அது இல்லாம குழந்தையோட பர்த்டேக்கு அன்னைக்குதான் அவர் மறுநாள் தானே தவறுனது. அந்த பர்த்டே டைம் அவ பொண்ணு பொண்ணுக்கு கையால பிரியாணி செஞ்சு கொடுக்கணும் எல்லாம் ஆசைப்பட்டார் மனுஷன்.
அவங்க நண்பர்கிட்ட பேசும்போது ஒன்று சொல்லியிருந்தாரு, இப்போதான்ப்பா நான் செட்டில் ஆயிட்டேன். நேற்று சொல்லியிருந்தாரான், இப்போதான்ப்பா நான் செட்டில் ஆயிட்டேன், நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு ஆறு மாசம் முன்னாடி நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், என் பொண்ணு நடிச்சிட்டு இருக்கா, இப்போ இன்னொரு பொண்ணுக்கு பட வாய்ப்பு கிடைச்சிருக்கு, எல்லாருமே ஒரு மாதிரி செட்டில் ஆயிட்டு இருக்கோம்ப்பா, ஹாப்பியா இருக்கோம்ப்பா, இந்த மாதிரி சொன்னாங்க.
வைஃப் பசங்க, ஆமா
உங்கள்ட்ட ஏதாவது ஏதாவது சொல்லியிருக்காரா?
பர்சனல் விஷயங்கள் வீட்டை பத்தி சொல்வாரு, வைஃபை பத்தி சொல்லியிருக்காரு, பிள்ளைங்களை பத்தி சொல்வாரு, பசங்களை ரொம்ப கேர் பண்ணுவாரு. படிக்கும் போதும் சரி, வீட்டுக்கு வந்துட்டாங்களா, வெளில எங்கேயாவது போனாங்களா, ஈவினிங் சீக்கிரம் வந்துட்டாங்களா, அதெல்லாமே எப்பவுமே போன்ல இருப்பாரு. பிள்ளைங்களை வந்து கேர் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன். இன்னைக்கு அதெல்லாமே கடமையெல்லாம் விட்டுட்டு என்னமோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு போன மாதிரி இருக்கும்போது இனிமே யார் பாத்துப்பாங்க பிள்ளைங்களை பாத்துக்கிறதுக்கோ இல்ல தீபாவை பாத்துக்கிறதுக்கோ? அது அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குமா. ஏன்னா நம்மளுக்கே அன்னைக்கு நைட் எனக்கு எட்டரை மணிக்கு கால் வருது, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி nethran சார் தவறிட்டாருன்னு போது. அன்னைக்கு நைட் நான் படுத்தா தூங்குற ஆள் ஒரு பத்தரை பதினொரு மணிக்கெல்லாம் மேக்ஸிமம், அதுக்கு மேல முழிச்சிருக்க மாட்டேன். ஷூட் இல்லைனாலும் சரி, ஷூட் இருந்து இன்னும் ஏர்லி நைன் நைன் தேர்ட்டி ரெண்டு மணி வரைக்கும் எனக்கு தூக்கம் வரல. ஃபோன் கால்ஸ் வந்துட்டே இருந்தது. அது ரொம்ப மனசுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு. சரி, இன்னும் ஒரு ரெண்டு மூணு கீமோலுக்கு அப்புறம் பெட்டர் ஆகி திருப்பியும் ஒரு ஒன் இயருக்குள்ள திருப்பியும் வருவாரு, ஒர்க் பண்ணுவாருன்றது தான் எல்லாருக்குமே ஹோப்பா இருந்தோம். அது சடனா ஒரு நாலு நாள் முன்னாடி பேசின ஒரு மனுஷன் இன்னைக்கு இல்ல, ரொம்ப கஷ்டமா. அதுவும் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிற ஒரு மனுஷன் அப்படி ஆகும்போது இது கெஸ்ஸே பண்ண முடியாத ஒரு நோய்மா, கொடுமையான நோய். அதுதான் நம்பவே முடியல.
கண்டிப்பா அவருடைய இறப்புக்கு வந்து அவ்வளோ நண்பர்கள் வந்தாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க அவங்க இறக்கும்போது தான் வந்து தெரியும் மாதிரி எப்படிப்பட்டவர்னு. நிறைய நண்பர்கள் வந்திருந்தாங்க.
ஆமா, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட அவரை பொறுத்த வரைக்கும் ஆஹ் Nethran தீபாவோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி தான் அவங்களோட குடும்பம் மாதிரி எல்லாருமே வந்திருந்தோம். காலையில இருந்து எல்லாருமே இருந்து எல்லாம் முடிச்சுட்டு போனாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கடவுள் அந்த ஆயுசை கொடுத்துருந்துருக்கணும். அதுதான் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி யார்கிட்டயுமே எல்லா செட்லயுமே அப்படி பழகக்கூடிய ஒரு மனுஷன், ஜாலியா அவர்கிட்ட போய் உட்காந்து ஐயோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, அப்செட்டா இருக்குதா பாடினா, எனக்கு புது பாட்டுலாம் பாட தெரியாது மேடம், நான் பழைய பாட்டாவது பாடுங்கன்னா உட்காந்து பாடுவாரு. டான்ஸ் ஆட சொன்னா டான்ஸ் ஆடுவாரு. அங்க ஃபன் பண்ணுனா அவர் ஜாலியா இருக்கு. அவர் இருந்தா வச்சுங்களேன் அமைதியா ஒரு சைலண்டா யாருமே இல்லைன்னா கம்முனும் இருந்துருவாரு. எப்படி வேணா மிங்கிள் ஆகக்கூடிய ஒரு பர்சன். யாருக்குமே nethran சாரை பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாருக்குமே அவரை பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு மனுஷன். அதை இழந்தது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம்.
உங்களுடைய அவருடைய ஆத்மா வந்து கண்டிப்பாக சாந்தி அடையும் சொல்லி கலாட்டா சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் உங்கள் நண்பர்கள் சார்பாகவும் வந்து நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
உங்கள் நேரத்துக்கு thank you thank you.
Thank you.
Party இருக்கு புஷ்பா, பார்ட்டி இருக்கு.